நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நல்லம்பாக்கம் மெய்யத்தம்மன் கோவில் ஏரி. பக்கத்தில் மெய்யத்தம்மன் கோவில் இருக்கிறதுனால மெய்யத்தம்மன் கோவில் ஏரின்னுவாங்க. ஸோ 2019இல் நாங்கள் விதைச்ச பனை விதைகள் தான் இதெல்லாம். பாருங்கள் எப்படி நல்லா வளர்ந்து வந்திருக்கு. பிற்காலத்தில் மக்களுக்கு நல்லா பயன்படும்னு நினைக்கிறேன். இது ஏரிக்கரை கரையாமல் பார்த்துக்கும். நல்லா வளர்ந்து வந்திருக்கு. மட்டற்ற மகிழ்ச்சி. இது நம்ம பார்க்கும்போதே நல்லா வளர்ந்து வந்திருக்கு. ஸோ அதனால் நேற்று தான் போய் பார்த்தோம். பார்த்து வீடியோ எடுத்து சரி இந்த மகிழ்ச்சியை உங்களோடையும் பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா பனை மரங்கள்லாம் அழிஞ்சிட்டு வருது இல்லையா, அதை கருத்தில் கொண்டு தான் வந்து நாங்கள் ஒரு 1000 பனை விதை போட்டிருப்போம். இதில் 1000 மரத்தில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 மரங்கிட்ட வளர்ந்துருக்கோம். நல்லா வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். மாடு இடையில கடிச்சிருச்சு, இல்லைன்னா இன்னும் உயரமாக வளர்ந்துருக்கும் ஒரு சில மரங்கள்லாம். இடையில பார்த்திங்கன்னா மாடு கடிச்சதுனால சரியாக வளரல. இதோ இதுதான் வந்து நாங்கள் 2019இல் விதைச்ச புகைப்படங்கள். இதெல்லாம் பனை மர விதைகள் விதைச்ச புகைப்படங்கள். எல்லாம் நண்பர்கள்லாம் எப்படி ஆர்வத்தோடு கலந்துருக்காங்க பாருங்கள். ஏரி கரையை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. மழை வேறு பெஞ்சுது அன்றைக்கி லைட்டாக, அந்த மழையிலே வச்சோம். ஸோ.